மாண்புமிகு திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் இந்த திராவிட மாடல் ஆட்சியில்தான் தமிழ்நாடு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை கண்டு, அதுவும் குறிப்பாக எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் இன்று இந்திய அளவில் நம்பர் ஒன் மாநிலமாக கடந்த இந்த ஒரு ஆண்டில் மட்டும் ஃபோர்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பில்லியன் பதினாலு புள்ளி ஆறு பில்லியன் யூஎஸ் டாலர், அதாவது கிட்டத்தட்ட ஒன்னே கால் லட்சம் கோடி ரூபாய்க்கான மேனுஃபேக்சரிங் இங்கே தமிழ்நாட்டில் நடந்து மிகப்பெரிய ஒரு சாதனையை தமிழ்நாடு தொழில்துறை தொழிலாளர்கள் தொழிலாளர்களின் அந்த அமோகமான அந்த அற்புதமான உழைப்பு, தொழில் முதலீட்டாளர்களின் மேற்பார்வையில் மிகப்பெரிய வளர்ச்சியை தமிழ்நாடு கண்டிருக்கிறது. மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களை பொறுத்தவரை ஒரு வெற்றி பெற்றுவிட்டால் அவர் அப்படியே வெற்றி பெற்றோன்னு உட்காந்துருவதில்லை. அடுத்த எந்த இமாலய இலக்கை எப்படி அடை அடைவது, அடுத்த இலக்கை அவர் அப்பவே அன்றே நிர்ணயித்து விடுவார். எங்களுக்கு அப்படிதான் அடுத்த இலக்கை கொடுத்திருக்கிறார். ஃபோர்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பில்லியன் யூஎஸ்டின்றது ஒரு மிகப்பெரிய டார்கெட். அதை அச்சீவ் பண்ண பிறகு நிச்சயமாக நாம் நூறு பில்லியன் டாலரை தொட வேண்டும் என்ற உத்தரவை அவர் அளித்திருக்கிறார். ஆகையால் தான் இப்போ எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் நிறைய அடுத்த அந்த என்டையர் சப்ளை செயினை நம்ம வந்து பிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்டையர் சப்ளை செயின், ஒரு ஒரு சின்ன ஒரு கருவி ஒன்று மேனுஃபேக்சர் பண்ணுறோம்னா அதில் பல சின்ன சின்ன காம்பனன்ட்ஸ் வந்து தேவைப்படும். இதை உணர்ந்து தான் ஒன்றிய அரசும் வந்து இப்போ ஒரு மேனுஃபேக்சரிங் ஒரு ஒரு ஸ்கீமை இப்போது எலக்ட்ரானிக்ஸ் காம்பனன்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் ஸ்கீமை அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஒன்றரை ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணாங்க. தமிழ்நாடு தான் முதல் மாநிலமாக அந்த ஸ்கீம் ஒன்றிய அரசு அனௌன்ஸ் பண்ண உடனே ஒரே வாரத்தில் நாங்கள் நம்ம செக்ரட்டரி அவர்கள் அருண் ராய் அவர்களும் நமது தாரேஜ் அகமது அவர்களும் இணைந்து அவங்க வந்து ஏற்பாடு பண்ணி உடனே நானும் அந்த கூட்டத்துக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் திடீர்னு டெல்லி பயணம் போக வேண்டியதாக இருந்தனால அன்றைக்கி போக முடியல. ஆனாலும் அந்த கூட்டத்தை அந்த ஒரே வாரத்தில் நிர்ணயித்தபடி நடத்தி முடித்தோம். அந்த ஈகோ சிஸ்டமில் இருக்கிற எல்லாரிடையும் பேசி அவர்களுக்கு அடுத்து என்ன தேவைப்படும், இன்னும் அடுத்த கட்டத்துக்கு தமிழ்நாட்டை நகர்த்த வேண்டும் என்றால் தொழில் தொழில் முனைவோருக்கும் தொழில் முதலீட்டாளர்களுக்கும் என்னென்ன தேவைப்படும், அரசின் உதவிகள் என்னெல்லாம் தேவைப்படும் கேட்டு தெரிஞ்சுக்க சொன்னார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். எனவே முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி அந்த கூட்டம் நடத்தப்பட்டு அங்கேருந்து ஃபீட்பேக் வாங்கி இப்போ இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு மின்னணு உற் உதிரி பாகங்கள் உற்பத்திக்கான தமிழ்நாடு மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி சிறப்பு திட்டத்தினை மாண்புமிகு திராவிட நாயகன் நமது மு- முதலமைச்சர் அவர்கள் இன்று காலை அறிவித்திருக்கிறார். துறையின் சார்பாக முதலில் நாம் நாங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு பெரிய வெற்றிக்கு பின்ன அவர் அமைதியாக உட்காந்துராம அடுத்த கட்டமாக இன்னும் ப- பெரிய வெற்றியை ம தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக இதன் மூலம் அந்த வேலைவாய்ப்புகள் எவ்வளோ உருவாகுதுன்றதெல்லாம் புரிந்து கொண்டு அதற்கேற்ப இந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறார். இதன் மூலம் ஒன்றிய அரசு அறிவித்துள்ள அந்த திட்டத்துக்கு மேட்சிங் கிராண்ட் மாதிரி அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை அப்படியே மேட்ச் பண்ணி நம்மளும் கொடுப்போம். ஆஹ் இந்த ஸ்கீம் வந்து வேற எந்த ஸ்டேட்லேயும் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. நிச்சயமாக நம்மளை பார்த்து ஒரு சிலர் அதை காப்பி அடித்தாலும் அடிப்பார்கள். அது அவர்களது அது அவங்க அவங்க ஸ்டேட் முடிவு பண்ணுறது. பட் நாம் எப்பொழுதுமே தமிழ்நாடு ஒரு திட்டத்தை அறிவித்தால் மற்ற மாநிலங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம்னா, நாம் எதை அறிவித்தாலும் அந்த ஒரு உறுதிமொழியை கொடுத்தா, ஒரு இன்சென்டிவ் கொடுக்குறோன்னு சொன்னால், நாம் மட்டும்தான், தமிழ்நாடு மட்டும்தான் எந்த காலத்திலையும் இன்சென்டிவ்ஸ் கொடுக்காம இருந்ததில்லை. அக்ராஸ் ரெஜிம் சொல்கிறேன் நான். எந்த ஒரு ஆட்சியிலும் எப்பவுமே தமிழ்நாடு மட்டும்தான் இன்சென்டிவ்ஸ், நாங்கள் ஒரு சப்சிடி கொடுக்க, ஒரு இன்சென்டிவ் கொடுக்குறோம், உங்களுக்கு ஊக்க ஊக்கத்தொகை கொடுக்குறோம் அப்படின்னா அதை அந்த ப்ராமிஸ் பண்ணிட்டோம்னா அதை கொடுக்காம இருந்ததே இல்லை இந்த ஒரு ஸ்டேட் மட்டும்தான் தமிழ் இந்தியாவில். ஆகையால் தான் எந்த ஒரு இன்வெஸ்டர் வந்தாலும், ஒரு- எந்த ஒரு முதலீட்டாளர் அஹ், தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் நாம் கொடுக்கும் அந்த அஹ், தொகை வந்து மற்ற மாநிலங்களோட குறைவாக இருந்தால் கூட அவங்களுக்கு தெரியும், மற்ற மாநிலங்கள் பெருசு பெருசாக சொல்லுவாங்க, ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாடு எதை கு- கொடுக்குதுன்னு சொன்னால் அது நிச்சயமாக செஞ்சிடும். அந்த வாக்குறுதி ரொம்ப நம்ப அந்த நம்பகத்தன்மை முதலீட்டாளர்களுக்கு தமிழ்நாடு மீது தான் இருக்கிறார். அதை உறுதி செய்கிறார் அஹ், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அதனால தான் பல பெரும் அஹ், முதலீடுகள் எல்லாம் தமிழ்நாடை நோக்கி வந்திருக்கிறது. இப்போ இந்த முதலீட்டில் பொறுத்த பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, நம்ம குறிப்பாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது display and camera modules. Display, அந்த இந்த டிஸ்பிளே எல்லாம், இந்த ஃபோன் டிஸ்பிளே எல்லாம் வருது இல்லையா, அந்த மாடியூல்ஸு, கேமரா மாடியூல்ஸு, ஒரு ஒரு ஃபோன்லேயும் இருக்கிற கேமரா மாடியூல்ஸ். கே ஃபோனில் மட்டும் இல்லை, இப்போ எல்லா நிறைய எலக்ட்ரானிக்ஸில் அந்த டிஸ்பிளே மாடியூல்ஸ்லாம் வந்துடுச்சு. பிசிபிஸ், அப்புறமா lithium ion cells, P C B, lithium ion cells, S M D passive components. S M D passive components, இந்த ரெசிஸ்டர், கெப்பாசிட்டர், டயோட்ஸ் எல்லாம் வரும். அஹ் அதெல்லாம் ஐசிஸ்லாம் ஆக்டிவ் காம்பனன்ட்ஸாக வரும். இது வந்து பாசிவ் காம்பனன்ட்ஸு. ஸோ இந்த பாசிவ் காம்பனன்ட்ஸ் ஐசிலாம் ஐசிலாம் அந்த ஓசாட்ஸில் வரும். இதில் வந்து நம்ம ரெசிஸ்டர்ஸ், கெப்பாசிட்டர்ஸ் அண்ட் டயோட்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கான பாசிவ் காம்பனன்ட்ஸ், இந்த சர்ஃபேஸ் மவுண்டபிள் டிவைஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பிசிபி மேலே வந்து அப்படியே மவுண்ட் ஆகி அதுலேயே சோல்டர் ஆகி வெளில வரும். சிலது வந்து த்ரூ ஹோல் சொல்லுவாங்க. த்ரூ ஹோல் வந்து தனியாக அந்த கெப்பாசிட்டிலாம் ரெசிஸ்டர்லாம் தனியாக பண்ணி அது அந்த பிசிபியில் ஹோல்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா பிசிபி மேனுஃபேக்சர் வந்த பிறகு மேலே மவுண்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி ரெண்டு மூணு வகை இருக்குது இதில். அதில் அந்த அந்த வெரைட்டிஸ் எல்லாமே பண்ணுறோம். ஃப்ளெக்சிபிள் ஃப்ளெக்ஸி பிசிபி சொல்லுவாங்க. H D I H D I and flexi P C Bs. H D I high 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 density interference boards, அது ஹெச்டிஐன்னு சொல்கிறது. அதுவும் சரி, ஃப்ளெக்ஸி பிசி ஃப்ளெக்ஸி பிசிபிலாம் இப்போ நம்ம வாட்சில், இந்த ரிங்கெல்லாம் வருதுங்களா, வேரபிள்ஸ் வருது பாருங்க, இந்த இந்த ஃபிட்னஸ் பேண்டெல்லாம் வருது, ஃபிட்னஸ் பேண்டு, இந்த ஃபிட்னஸ் பேண்டு, இந்த ரிங்ஸ், ஃபிட்னஸ் ரிங்ஸ் எல்லாம் இருக்கும். அதுலலாம் அந்த பெண்ட் பண்ணுவாங்க ஒரு ஃப்ள பிசிபி தான் ரொம்ப ஹை எண்ட். இதெல்லாம் இன்னும் வந்து வரல. இன்னும் எனக்கு தெரிஞ்சு வந்து ஆப்பிள், சாம்சங் மாதிரி very very big firms are only doing it. அதை கொண்டு வரதுக்கு நம்ம இப்போயே முயற்சிக்கிறோம். நான் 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 தெளிவாக சொல்கிறேன் பாருங்க, இது வந்து இன்னும் வந்து உலகத்தில் வந்து நிறைய இடத்துல இல்லை, இந்தியாவில் பெரிய அளவில் இல்லை, பெரிய அளவில் வாங்குறது இல்லை, ஆனால் நிச்சயமாக வாங்குவாங்கன்றது தெரியுது நம்மளுக்கு. ஸோ இனிமே இப்படி போக போகுது, இந்த டைரக்ஷனில் வேர்ல்டு போகுது, இந்த டைரக்ஷனில் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சர் போகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு செய்கிறது தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஸ்பெஷாலிட்டி. உலகம் இந்த இதை நோக்கி செல்கிறது. இன்னும் என்ன வரல, வரும்போது பார்த்துக்கலாம்னு உட்காரதில்ல, இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல வரப்போகுது நிச்சயமா. ஸோ இப்போ நீ இன்சென்டிவ் பண்ணனா இப்போ அந்த முதலீடு வந்து ரெண்டு வருஷத்துல அந்த ஃபேக்டரி போட்டு அதுக்கப்புறமா அதுலேருந்து வாங்குறதுக்கு துவங்குவாங்க. எனவே இதை நோக்கி செல்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இந்த இந்த முதலீட்டு இந்த இந்த ஒரு திட்டத்தின் மூலம் முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் தமிழ்நாட்டின் பக்கம் ஈர்க்கப்படும் என்று நம்புகிறோம். அறுபதாயிரம் பேருக்கு குறைந்தபட்சம் வேலைவாய்ப்பும் கிடைக்கும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்புகிறார். நமது துறையின் மீது, அதிகாரிகள் மீது இவ்வளவு நம்பிக்கை நம்பிக்கை வைத்து இந்த திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திட்டம். இதை நீங்கள் நம்ம மீடியா எல்லாருமே சேர்ந்து இதை தயவு செஞ்சு கொஞ்சம் நல்லா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா பப்ளிசிட்டி செய்து கொடுக்க வேண்டும். எல்லா முதலீட்டாளர்களுக்கும் இது கொண்டு போய் சேர்க்க வேண்டும். குறிப்பாக நேஷ்னல் மீடியா, குறிப்பாக ஆங்கில இங்கிலீஷ் மீடியா எல்லாருமே, பிஸ்னஸ் மீடியா இது எல்லாமே கொஞ்சம் இது நல்லா கேரி பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.